ரயில்வே சம்பந்தமான அப்டேட்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல வருது ரயில்வேவுடைய வெயிட்டிங் லிஸ்ட் பற்றி. ட்ரெயினில் எல்லாருக்குமே இடம் கிடைக்கிறது இல்லை. ஆனால் ட்ரெயினில் ரிசர்வ் செஞ்சு கேன்சல் செஞ்சால் அதை அடுத்த நிலையில் இருக்கிறவங்களுக்கு தர்ற வகையில் வெயிட்டிங் லிஸ்ட் தயாரிக்கப்படுது. டிக்கெட்டை யாராவது கேன்சல் செஞ்சால் இவங்களுக்கு அந்த டிக்கெட் கிடைச்சிரும். இப்போ ஒவ்வொரு ட்ரெயினுக்குமே தட்கால் வெயிட்டிங், ஜென்ரல் வெயிட்டிங் லிஸ்ட்னு ரெண்டு வெயிட்டிங் லிஸ்ட் தயாரிக்கப்படும். ட்ரெயின் புறப்படுறதுக்கு சில மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்குமே வெயிட்டிங் லிஸ்ட் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஏற்கனவே முன்பதிவு செஞ்சவங்க டிக்கெட் ரத்து செஞ்சா காத்திருப்போருக்கு டிக்கெட் கிடைக்கும். இல்லைன்னா பட்டியலில் 50ல் இடம் பிடிச்சவங்க 10க்கு வருவாங்க. கடைசியில் சார்ட் தயாரிக்கும் போது அவங்களுக்கு இடம் கிடைச்சிரும். பெரும்பாலும் குறைவான வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிறவங்களுக்கு ரயில் இடம் கிடைச்சிரும். டிக்கெட் கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு அது தானாக கேன்சல் ஆயிடும். வெயிட்டிங் லிஸ்ட்டுக்கான கட்டணம் போக மீதி கட்டணத்தை ரயில்வே நிர்வாகம் அவங்க செலுத்த வேண்டிய பேமெண்ட் மோட்லேயே திருப்பி அனுப்பிடுவாங்க. வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிறவங்களுக்கு இடம் இல்லாத காரணத்தால ரயில்வே நிர்வாகமே ரத்து செய்யும் போது அதுக்கு கட்டணம் விதிக்கப்படுது. இந்த கட்டணம் ரத்து செய்யப்படுமா அப்படின்ற கேள்விக்கு மத்திய அரசு பதில் கொடுத்திருக்காங்க. நாடாளுமன்றத்துடைய குளிர்கால கூட்டத்தொடருடைய 12வது நாள்ல ஒரு கேள்வி எழுப்பப்பட்டுச்சு. ட்ரெயின்ஸ்ல வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட்ஸ் இடமில்லாத காரணத்தால ரயில்வே நிர்வாகம் ரத்து செய்யும் போது டிக்கெட்டுக்கு கேன்சலேஷன் சார்ஜ் பிடித்தம் செய்யப்படுது. அந்த கட்டணத்தை ரத்து செய்ய திட்டம் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ரயில்வே அமைச்சர் Ashwini Vaishnaw பதில் சொல்லியிருக்காரு. கன்ஃபார்ம் செய்யப்பட்ட மற்றும் RAC ரயில் டிக்கெட்ஸ் எடுத்தவங்க அவங்க ரத்து செஞ்சா அந்த இடங்களை கொடுக்கறதுக்காகவே வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட்ஸ் தரப்படுது. வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட்ஸ்க்கு உயர் வகுப்பு பெட்டிகள்ல தரம் உயர்த்துறதுக்கும் விகால்ப் திட்டத்தின் கீழே வேறு ட்ரெயின்ஸ்ல இடம் ஒதுக்கப்படுறதுக்கும் வாய்ப்பு தரப்படுது. IRCTC இணையதளம் மற்றும் முன்பதிவு மையங்கள்ல கேன்சல் செய்யப்படுற வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட்ஸ்க்கு கிளார்க் கட்டணம் தான் வசூலிக்கப்படுது. எல்லா வகையிலுமே பெறப்படும் வருவாய் ட்ரெயின்ஸ் இயக்கம் மற்றும் பராமரிப்புக்கு பயன்படுத்தப்படுது அப்படின்னு ரயில்வே அமைச்சர் சொல்லியிருக்காரு. ரயில்வே சேவைக்கான நவீன செல்போன் ஆப் அறிமுகம் செய்யும் திட்டம் இருக்கா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பயணிகள் சேவையை அடிப்படையாக கொண்ட ஆப் ஒன்றை இந்திய ரயில்வே உருவாக்கிட்டு வராங்க. இதன் மூலமா முன்பதிவில்லா டிக்கெட் பெறுதல், புகார் தெரிவித்தல், ரயில் வசதி உள்ளிட்ட பல வசதிகளை ஒரே ஆப்ல பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாம அடுத்ததா பார்க்க போறது நாட்டிலேயே அதிக வருவாய் ஈட்டும் ரயில் எது அப்படின்ற விவரம் வெளியே இருக்கு. நம்முடைய நாட்டில் பல ட்ரெயின்ஸ் எப்போதுமே முழுமையாக நிரம்பாது. இதனால ரயில்வே துறைக்கு கணிசமான இழப்புகள் ஒவ்வொரு வருஷமும் ஏற்படும். ஆனா எல்லா ட்ரெயின்ஸுமே இதே மாதிரி நஷ்டத்துல இயங்குது அப்படின்னு சொல்ல முடியாது. சில ட்ரெயின்ஸ் நல்ல லாபகரமாகவே இயங்கிட்டு வருது. அப்படி கடந்த நவம்பர் மாதம் அதிக வருவாய் ஈட்டிய ரயில் எது அப்படின்றத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்தியாவில் ட்ரெயின் பயணத்துக்கு எப்போதுமே ஒரு மவுஸ் இருக்கு. விலை குறைவு, சௌகரியமான பயணம்னு பல காரணங்களால ட்ரெயின்ல பயணிக்கவே பல பேர் விரும்புறாங்க. சரி, இப்படி இருக்கும்போது நம்ம நாட்டில் அதிக வருவாய் ஈட்டும் ரயில் எது அப்படின்ற கேள்வி கேட்டதுமே உங்களுக்கு பெரும்பாலும் ஞாபகத்துக்கு வர்றது வந்தே பாரத்தை தான் இருக்க முடியும். ஏன்னா வந்தே பாரத் தான் கொஞ்சம் சொகுசா இருக்கு அப்படின்னு கவர்மெண்ட் சொல்றாங்க.
ஸோ நிச்சயமாக அதுதான் அதிக வருவாய் ஈட்டுறதா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது உண்மை இல்லை. இந்த லிஸ்ட்ல டாப் இடத்துல இருக்கிறது எது தெரியுமா? Prayagraj Express. 12417 மற்றும் 12418ன்ற நம்பர் கொண்ட இந்த ரயில் உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ் நகர்லேருந்து புதுடெல்லிக்கு தினசரி இயக்கப்படுற ரயிலாக இருக்கு. பண்டிகை காலங்களில் இந்த ட்ரெயினில் கூட்டம் அள்ளும். ஒவ்வொரு வருஷமே அதிக வருவாய் ஈட்டும் ட்ரெயினாக இது பார்க்கப்படுது. போன நவம்பர் மாதம் வருவாயில் Vande Bharat express, Shatabdi express, Tejas express, Rajdhani express மாதிரியான பிரீமியம் ட்ரெயின்ஸை விஞ்சுற வகையில் அதிக வருவாய் ஈட்டிய ரயிலாக இது இருக்கு. தினசரி இரவு 10:10 மணிக்கு டெல்லியிலிருந்து புறப்படுற இந்த ரயில் மறுநாள் காலை 7 மணிக்கு பிரயாக்ராஜ் போயிடும். மறுமார்க்கமாக இரவு 10:10 மணிக்கு பிரயாக்ராஜ் நகர்லேருந்து புறப்படுற இந்த ட்ரெயின் அடுத்த நாள் காலை 7 மணிக்கு டெல்லி வந்துடும். மற்ற ட்ரெயின்ஸ் மாதிரி இல்லாமல் இந்த ட்ரெயின் சரியான நேரத்தில் இயக்கப்படுது. இதோடைய அதிகபட்ச டிலேவே 15 மினிட்ஸ் தான். இதன் காரணமாகவே பெரும்பாலான மக்கள் இந்த சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயினில் பயணிக்க ஆர்வம் காட்டுறாங்க. இதில் மொத்தமாக 9 ஸ்லீப்பர் பெட்டிகள், மூன்றாம் வகுப்பு ஏசி ஸ்லீப்பர் 3 பெட்டிகள், இரண்டாம் வகுப்பு ஏசி ஸ்லீப்பர் 4 பெட்டிகள், முதல் வகுப்பு ஏசி ஸ்லீப்பர் 2 பெட்டிகள் இருக்கு. இது தவிர வழக்கம் போல 4 ஜெனரல் கோச்சும் இருக்கு. கடந்த நவம்பர் மாசத்துல மட்டுமே இந்த ரயில் 6.6 கோடி ரூபாய் வருமானம் ஈட்டியிருக்கு. இது இல்லாம இந்த லிஸ்ட்ல மீதம் இருக்கிற ட்ரெயின்ஸையும் நம்ம பார்த்துடலாம். இதுல ரெண்டாவது இடம் பிடிக்கிறது 12275 12276 ஆன Prayagraj Humsafar Express. இதோடைய வருவாய் 5.2 கோடி ரூபாய். அடுத்ததா 22437 22438 ஆன ஆனந்த் விஹார் டெர்மினல் ஹம்சஃபர் எக்ஸ்பிரஸ். இதோடைய வருவாய் 3.7 கோடி ரூபாய். இதுல அடுத்ததா வரதான் New Delhi Varanasi Vande Bharat express. 22435 மற்றும் 22436 இந்த ரெண்டு ட்ரெயின்ஸோடைய வருவாய் அப்படின்னு பார்க்கும்போது 2.2 கோடி ரூபாய் மற்றும் 2.4 கோடி ரூபாய். ஸோ அந்த ரெண்டு முக்கியமான ரயில்வே அப்டேட்ஸ் பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.